Thirupuvanam இளைஞர் அஜித் போலீஸ் விசாரணையின் போது மரணமடைந்த நிலையில் அஜித் தாக்கப்பட்ட இடத்தில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை துவங்கியிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளையராஜா வழங்க கேட்கலாம். இளையராஜா, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை, அதாவது இரவு ஒரு எட்டு எட்டு முப்பது போல மடப்புற காவலாளி ajithkumar Madapuram மாட்டுக்கொட்டாய் கோயிலுக்கு பின்னாடி உள்ள மாட்டுக்கொட்டாயில தனிப்படை காவல்துறை விசாரித்து அவங்க அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதுமே மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில சென்னை கிளை மதுரை உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றியது. இந்த வழக்கை விசாரிப்பதற்காக இன்றிலிருந்து விசாரணையை தொடங்கி உள்ளனர் சிபிஐ அதிகாரியினர். இதனுடைய தலைமை அதிகாரியை யாரை போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா டிஎஸ்பி மோஹித் குமாரை தான் தலைமை அதிகாரியை போட்டிருந்தாங்க. இந்நிலையில இன்று சற்று நேரத்திற்கு முன்பாக டிஎஸ்பி மோஹித் குமார் தலைமையில பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு சிபிஐ அதிகாரிகள் காட்சிகளை பார்த்தா சிபிஐ என்ற கோட்டு போட்டுட்டு ஒரு மூன்று பேரும் அன்சிவில்ல ரெண்டு பேரும் வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து முதலாவதாக விசாரணை செய்ய இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா அஜித் குமாரை வந்து முதன் முதல்ல அந்த அதாவது சக்தீஸ்வரன் வீடியோ எடுத்தாரு. அந்த பாத்ரூம்ல இருந்து மாட்டுக்கொட்டாயில அடிக்கிற வீடியோ எடுத்தாரு. காவலர் வந்து ராஜா அடிக்கிறாரு, பக்கத்துல ஆனந்த் இவங்கெல்லாம் இருந்தாங்க. அந்த வீடியோ தான் அந்த வழக்கோட திருப்பு முனையா இருந்துச்சு. நேரடியாக சிபிஐ அதிகாரிகள் அந்த இடத்திற்கு வந்து உடனடியாக வந்து விசாரணை மேற்கொண்டாங்க. நீங்க காட்சிகளை பார்க்கலாம். கோயில் சுற்று அந்த அந்த ஏரியா இருக்கிற கோவில் சுற்றுச்சுவரை எட்டி எட்டி பார்த்தாங்க. அங்கிருந்து யாரும் பார்த்திருப்பாங்க என்று பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விசாரணை நடத்தும் போது உடனடியாக மா ராமநாதபுரம் எஸ்பி, அதாவது சிவகங்கை மாவட்டத்துக்கு கூடுதல் எஸ்பியா இருக்கிற சந்தீஷ், அதாவது ஏற்கனவே இந்த காவல் பட்டியலில் மாட்டப்பட்ட இந்த வழக்கு தொடர்பாக ஆட்சி ஸ்தாபத்தை மாத்தினாங்க. அதுக்கு பதிலாக இந்த சந்தீஷ் என்ற எஸ்பி இருக்காரு. அவரு விசாரணைக்கு விசாரணை போது அவரும் கூட இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏடிஎஸ்பி சுகுமார், இந்த வழக்குல வந்து ஐஓவா உள்ள ஏடிஎஸ்பி சுகுமாரும் கூட இருக்காங்க. இதனை தொடர்ந்து அந்த இடத்த அந்த மாட்டுக்கொட்டாய் விசாரணை முடிஞ்சிட்டு பக்கத்துல இருக்கிற கோயில் பார்க்கிங் போனாங்க. அந்த பார்க்கிங்கை பார்த்து சுத்தி சுத்தி விசாரணை பண்ணாங்க. தொடர்ந்து அந்த பகுதியில வந்து சிபிஐ அதிகாரிகள் வந்து தொடர்ந்து விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த பகுதி வந்து பரபரப்பா காணிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த விசாரணையை சிபிஐ அதிகாரிகள் செஞ்சுக்கிட்டு வராங்க.
இந்த விசாரணையானது இன்னும் எவ்வளவு மணி நேரம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு இளையராஜா?
விசாரணை இப்ப பொறுத்த பறையில பாத்தீங்கன்னா தொடர்ந்து இப்பதான் அவங்க காலையிலிருந்து பாத்தீங்கன்னா விசாரணைக்கு வரல. விசாரணை வந்ததே ஒரு சிறிது நேரத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்காங்க. இந்த விசாரணை பாத்தீங்கன்னா மாலை இருட்டுற வரைக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட இன்னும் பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துல இருட்டுற அதுவரை விசாரணை நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து அந்த சிபிஐ அதிகாரிகள் வந்து சுற்றி சுற்றி எங்க வராங்கன்னா அந்த அறநிலைத்துறை அலுவலகம், அதாவது அந்த மாட்டுக்கொட்டாயை சுற்றி தான் வர்றாங்க. தற்போது சிபிஐ அதிகாரிகள் வந்து விசாரணை முடித்துட்டு வேறொரு இடத்துக்கு போவதாக தகவல் வருது. அவங்க காட்சிகளை பார்க்கலாம். வாகனத்துல மொழி குமார் தலைமையிலான குழு தற்போது அந்த சிபிஐ வாகனத்துல ஏறிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து விசாரணையை நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
விரிவான விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் ஆத்மான் செவ்வாய்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.